Hi guys, welcome back to our channel. இன்றைக்கி நம்ம சேனலில் என்ன பார்க்க போகிறோன்னா, கோவில் திருவிழாவோட எட்டாவது நாள். இந்த எட்டாவது நாள் திருவிழாவில் வந்து பால் குடம் வந்து ரொம்ப விசேஷமாக இருக்கும். கிட்டத்தட்ட ஆயிரக்கணக்கான பால் குடங்கள் வரும். அதை தான் நம்ம பார்க்க போகிறோம். நான் போகிறதுக்கு முன்னாடியே பாதி போயிடுச்சு. சரி இருக்கிறத எடுக்கலான்னு சொல்லிட்டு வீடியோ எடுத்துகிட்டு இருந்தேன். இது வந்து கோவிலேருந்து அப்படியே ஊரெல்லாம் சுற்றிட்டு மறுபடியும் கோவிலுக்கே ரீச் ஆகி அங்கே அந்த பாலெல்லாம் வச்சு அம்மனுக்கு வந்து அபிஷேகம் பண்ணுவாங்க. ரொம்பவே அழகாக இருக்கும் இந்த பால் குடங்கள்லாம் பார்க்குறதுக்கு. சின்ன குழந்தையிலேருந்து பெரியவங்க வரைக்கும் பால் குடம் எடுப்பாங்க, அலகு குத்துவாங்க, இன்னும் நிறைய வேண்டுதல் வந்து பண்ணுவாங்க. பால் குடம் எடுக்கிறவங்க வந்து ஒரு மூணு வருஷம் எடுக்கிறேன், அஞ்சு வருஷம் எடுக்கிறேன்னு சொல்லி நேர்ந்துட்டு தான் பால் குடம் எடுப்பாங்க. சும்மா சாதாரணமாலாம் பால் குடம் எடுக்க முடியாது. நேர்த்திக்கடன் வச்சுருந்தவங்களால மட்டும்தான் எடுக்க முடியும். அப்புறம் வந்து பால் குடம் எடுக்கிறவங்களுக்கு வந்து அவங்களோட சொந்தக்காரங்கெல்லாம் வந்து புது ட்ரெஸ்லாம் வாங்கி கொடுப்பாங்க. புது ட்ர புது துணி கட்டிட்டு தான் வந்து அவங்க பால் குடமே எடுக்க போவாங்க. அப்புறம் வந்து பால் குடம் எப்படி எடுப்பாங்கன்னா, நதிக்கரை ஓரமாக அவ்வளோ அவ்வளோ பேரும் உட்காந்துருப்பாங்க. அந்த கரையோரம் உட்காந்து ஹோமம் வளர்த்து பூஜை பண்ணி அதுக்கப்புறம் தான் வந்து பால் குடம் எடுப்பாங்க எல்லாருமே. அதுக்கு அப்புறம் அம்மனை சுற்றி வந்து ஊரை சுற்றிட்டு வருவாங்க. அப்புறம் அம்மனுக்கு வந்து அந்த பாலை அபிஷேகம் பண்ணிடுவாங்க. அந்த பாலை வந்து பக்தர்களுக்கு வந்து பிரசாதமாகவும் கொடுப்பாங்க. பால் குடம் எடுத்துகிட்டு வர பக்தர்களுக்கு வந்து அங்கே வழியில் இருக்கிற கடைக்காரங்க இல்லை பக் பக்கத்தில் இருக்கிற வீட்டுக்காரங்கெல்லாம் என்ன பண்ணுவாங்கன்னா, அவங்களுக்கு ஜூஸு, அப்புறம் வந்து தண்ணி இந்த மாதிரிலாம் கொடுப்பாங்க. ஏன்னா டயர்டாக வருவாங்க, அவ்வளோ தூரத்தில் இருந்து ஒரு ஊரை சுற்றி வரணும், அந்த அளவுக்கு பால் குடமும் தலையில் வச்சுட்டு வருவாங்க. அது வந்து ரொம்ப கஷ்டமாக இருக்கும் அவங்களுக்கு. அதனால காலில் வந்து தண்ணி ஊற்றுவாங்க. அப்புறம் குடிக்கிறதுக்கு ஜூஸ் அந்த மாதிரிலாம் கொடுப்பாங்க, விசிறிலாம் கொடுப்பாங்க அவங்களுக்கு வேர்க்காமல் இருக்கிறதுக்காக வீசுகிறதுக்கு. இந்த மாதிரிலாம் அந்த பால் குடம் எடுத்துகிட்டு வர பக்தர்களுக்கு கொடுப்பாங்க. இப்போ வந்து அந்த பால் குடம் எடுத்துகிட்டு வந்தாங்கல்ல, அந்த பாலெல்லாம் எடுத்து அம்மனுக்கு ஊற்றி அபிஷேகம் பண்ணுறாங்க. அந்த டைம் தான் நாங்கள் கோவிலுக்கு போனோம். போய் சாமி கும்பிட்டுட்டு இருக்கும்போது பால் அபிஷேகம் நடந்துகிட்டு இருந்தது. பக்தர்கள் பக்தர்கள் கொண்டு வந்த அனைத்து பால் குடத்துலேருந்தும் பால் அபிஷேகம் பண்ணுவாங்க அம்மனுக்கு. எதையுமே அவங்க விட்டு ஸ்கிப் பண்ண மாட்டாங்க. எல்லா பாலுமே பக்தர்கள் எடுத்துகிட்டு வர பால் எல்லாமே அம்மனுக்கு அபிஷேகம் பண்ணுவாங்க. நாங்கள் சாமி கும்பிட்டுட்டு இருக்கும்போது ருத்துக்குட்டி வந்து அழுதுட்டான். ஏன்னா அவனுக்கு வந்து ரொம்ப வேர்க்குது. வேர்த்தோடனே அவன் அழ ஆரம்பிச்சிட்டான், வெளியில் போகணுன்னு சொல்லிட்டு. பிரதீக் அப்பாவும் பிரதீக்கும் அந்த சைடு இருந்தாங்க, நானும் ருத்துவும் இந்த சைடு இருந்தோம். சரி ஓகே அவன் அழ ஆரம்பிச்சிட்டான்னு சொல்லி வெளியில் வந்துட்டோம். இதுதான் எங்கள் கோவிலோட கொடிமரம்.
கோவிலோட வெளிப்புறம் அதுதான். இந்த மரம் வந்து கோவிலோட தல விருட்சம்னு சொல்லுவாங்க, மாமரம் இது வந்து. அப்புறம் ஃபஸ்ட்டு நாங்கள் பிள்ளையார் கோவிலில் கும்பிட்டுட்டு தான் அப்படி கோயிலை சுற்றிட்டு தான் அம்மனை கும்பிட போவோம். இதுதான் அந்த பிள்ளையார் கோவில். அப்புறம் வந்து பிரதீக் வந்து மணி அடிக்கணும்னு சொல்லி அடிச்சிட்டு இருந்தான். இதை பார்த்துட்டு ருத்துக்குட்டியும் அடிக்கணும்னு சொல்லி சொன்னோன்னே ருத்துக்கும் கொஞ்ச நேரம் மணி அடிக்கிறதுக்கு சொல்லி கொடுத்துருந்தான். அவன் ரொம்ப ஹாப்பியாக சிரிச்சுக்கிட்டே மணி அடிச்சிட்டு இருந்தான். பாருங்கள், அவனோட ஃபேஸில் தெரியுது அந்த ஹாப்பினஸ். அவங்க அண்ணன் என்ன பண்ணாலும் சரி தம்பி இவனும் பண்ணணும்னு சொல்லுவான். அவங்க அண்ணன் பண்ணுற மாதிரியே இவனும் பண்ணுவான். அவங்க அண்ணாவை பார்த்து பார்த்து தான் இந்த குட்டி பையன் வளர்ந்துட்டுருக்கான். ஒரு வழியாக சாமி கும்பிட்டுட்டோம். பிறகு உள்ளே சுற்றி கும்பிட்லாம் அப்படின்னு சொல்லிட்டு போகும்போது பக்தர்கள் அனைவரும் அங்கங்கே உட்காந்துருந்தாங்க. எங்களால் சாமி கும்பிட முடியல உள்ளே போய். அப்புறம் இது வந்து கோவிலுக்கு சாமி கும்பிட வந்திருக்கவங்களோட குழந்தைங்கள இந்த மரத்தில் தொட்டில் கட்டி தூங்க வச்சுருந்தாங்க. எப்போதுமே இப்படி தான் கோவிலில் மரத்தில் தான் தொல் தொட்டில் கட்டி தூங்க வைப்பாங்க. பார்க்குறதுக்கே ரொம்ப அழகாக இருந்துச்சு. இது வந்து எவ்வளோ கூட்டம் இருக்குதுன்னு சொல்லிட்டு உங்களுக்கு வீடியோ எடுத்திருக்கேன் பாருங்கள். எல்லோரும் அங்கங்கே பெட்ஷீட்டை விரித்து உட்காந்து வீட்டிலேருந்து சாப்பாடு எடுத்துகிட்டு வருவாங்க. சாப்பிட்டுட்டு அதுக்கப்புறம் தான் வீட்டுக்கு போவாங்க. கோவிலில் வந்து அன்னதானமும் கொடுப்பாங்க. ஆனால் அது கூட்டமாக இருக்குன்னு சொல்லிட்டு நிறைய பேர் வீட்டிலேருந்து சாப்பாடு எடுத்துகிட்டு வந்துடுவாங்க. சிலவங்க வரிசையில் நின்று அன்னதானத்தையும் சாப்பிடுவாங்க. அதுக்கப்புறம் வந்து பிரதிக்குட்டியை வந்து நாங்கள் ராட்டினம் ஆடுறதுக்கு உட்கார வச்சுருந்தோம். அவன் கோவிலுக்குள்ளே வந்தோடனே அவன் பண் அவனோட ஃபஸ்ட்டு வேலை, அப்பா அந்த ராட்டினம் போகணும், அப்பா இந்த ராட்டினம் போகணும், அப்பா அதை வாங்கி கொடுங்க இதை வாங்கி கொடுங்க அப்படின்னு சொல்லி அவங்க அப்பா கிட்டே கேட்டுகிட்டே இருப்பான். இப்போ வந்து ராட்டினம் ஆடணும்னு சொல்லிட்டு இது ரெண்டாவது ராட்டினத்தில் சார் உட்காந்துருக்காங்க. ஃபஸ்ட்டு ஒரு ராட்டினம் ஆடிட்டு வந்தாச்சு, இது ரெண்டாவது. அவங்களே ஸ்டேரிங்கை திருப்பி திருப்பி விளையாண்டுட்ருக்காங்க. சின்ன பிள்ளைங்கள அப்படி ராட்டினத்தில் ஆட வைக்கிறது ரொம்ப ஹாப்பினஸ் தான். நாங்கள் சின்ன பிள்ளையா இருக்கும்போது இப்படி தான் நாங்கள் ராட்டினம் ஆடலாம் ஆடிகிட்ருப்போம். அதே மாதிரி எங்கள் பசங்க பண்ணிக்கிட்டு இருக்காங்க. இது இவங்களெல்லாம் பார்க்கும்போது நம்மளுக்கு கொஞ்சம் வயசாயிடுச்சோ அப்படின்னு தோணுது. சரி, என்றைக்கா இருந்தாலும் ஒரு நாள் வயசாகி தானே போக போகுது, அதுக்கு நம்ம ஒன்றும் பண்ண முடியாது. ராட்டினத்தில் போகணும்னு சொல்லிட்டு ருத்துக்குட்டிக்கும் ஆசை. ஆனால் அவனை ரொம்ப குட்டி பையங்கனால அவனை உட்கார வைக்கலை. அவங்க அப்பா கூட உட்காந்துட்டு வேடிக்கை பார்த்துட்டு இருந்தான் அவங்க அண்ணன் ராட்டினம் ஆடுறத. அடுத்த வருஷம் வந்து ருத்துக்குட்டியும் ராட்டினத்தில் உட்காந்துருவான். ஆனால் கொஞ்சம் பெரிய பையனாயிருவான்ல. இப்போது ரொம்ப சின்ன பையங்கிறதுனால பிரதிக்குட்டிக்கும் அவனை உட்கார வச்சு பிடிக்க முடியாது, அதனால் அவன்கிட்ட கொடுக்கல. அப்புறம் வந்து பிரதீக் அவனுக்கு வாங்கின டாய்ஸ் எடுத்துகிட்டு நான் அவங்க பாட்டி வீட்டுக்கு போகிறேன்னு சொல்லிட்டு கிளம்பிட்டான் அவங்க அப்பா கூட. நாங்களும் பாய் சொல்லி அனுப்பி வச்சாச்சு. அப்புறம் நைட்டு வந்து சப்பரம் பார்க்க போகலாம் அப்படின்னு சொல்லிட்டு போனோம். அதுக்குள்ளேயே சப்பரம் வந்து வெளியில் வந்துடுச்சு. நாங்கள் லேட்டாக போயிட்டோம். சாமி கும்பிட்டுட்டு அதுக்கப்புறம் வீட்டுக்கு வந்தாச்சு. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.